அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 46. துன்பந்தான் குண்டலிதான் நாளும் காலம் துயரென்ன வயர் வலிக்கும் பிறண்டுருண்டு இன்பந்தான் தொப்புள் நீர் இறங்கிற்றானால் இது பெரிதோ மார்பில் வரும் குண்டலித்தாய். அன்பந்தான் நமதழுக்கே நெஞ்சிலேறி அது நஞ்சு தாண்டி விடும் தொண்டை ஏறி. துன்பந்தான் போய் தொலையும் ஆறு போல தும்பிக்கை நீட்டி விடும் உச்சி மேலே. இத்துன்பங்களை கடந்து எக்காலமும் குண்டலினி சக்தியை வாசிப்பழக்கத்தினால் கைவசப்படுத்த வேண்டும். குண்டலினி சக்தி வயிற்றில் பிறண்டுருண்டு வயிற்று வலி என்னும் துயரம் தரும். தொப்புளில் இருந்த பித்த நீர் இறங்கிற்றானால் இன்பம்தான். அதனால் நோயற்ற உடம்பாக மாறும். இது கடந்து மார்பில் உள்ள அநாகதத்தில் குண்டலினி சக்தியை கொண்டு வந்தால் அதைவிட பெரிய துன்பம் தரும். அங்கே குண்டலித்தாய் நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் அகற்றி வைப்பாள். வாசி அநாகதத்தில் வந்ததினால் அங்கு கட்டி போயிருக்கும் சிலேத்துமம் இலகி வெளியேறும். அதனால் இருமல், சளி போன்ற துன்பம் வரும். அதற்கும் அஞ்சாது வாசியினால் அந்த நஞ்சுகளை தாண்டி தொண்டையில் உள்ள விசுத்தியில் ஏற வேண்டும். அங்கிருந்த விஷமான சளியும் வெளியேறி வாயுவோடு வாசி கலந்து இத்துன்பங்களை யாவும் போய் தொலைய வைக்கும். அங்கு வந்த வாசி லயமாகி யானை தும்பிக்கையால் தூக்கி வைப்பதைப் போல் மேலேறி நீண்டு நேரே உச்சிக்குள் வந்து சேரும். பாடல் 47. உச்சி மேல் கை காட்டும் பொங்கிச்சாயோ தூமுகிலாய் திருகு கொம்பு போலத்தாளே எச்சியே தான் விசுறும் உச்சி மூக்கால் இடது கையை பத்தியவள் எதிர் நிற்பாள். குச்சியே குண்டலித்தாய் அதனில் நிற்பாள். கொடும் குமரி வர்ணமதை என்ன சொல்வேன். பச்சியே கேட்டதெல்லாம் இந்தாவென்பாள். பார்க்கவே கண்ணி சிறுரூபமாய்மே. உச்சிக்கு மேல் செல்ல வாசியே வழிகாட்டும். அங்குதான் உச்சிய உறுதியான முடிவாய் திருகிக் கொண்டு கொம்பு போல இருக்கும் மெய்ப்பொருளில் அமிர்தம் பொங்கும். உச்சி மூக்கால் வாசியை இயக்க கண்களில் நீர் பெருகி விழும். அங்கே ஈசனின் இடபாகத்தை பற்றியபடி அன்னை எதிர் நிற்பாள். மெல்லிய முனை அதனில்தான் குண்டலித்தாய் நிற்பாள். அழகுக்கொருவரும் ஒவ்வாத வள்ளியான குமரியாக இருக்கும் அவள் நிறங்கள் வர்ணமதை என்ன சொல்வேன். அவளை கண்டு நீ விரும்பியதையெல்லாம் கேட்டால் உடனே இந்தா என்று கொடுப்பாள். பார்ப்பதற்கு கன்னியான அவள் சின்னஞ்சிறு பெண்ணாக உருவமாய் உள்ளாள். வாழை பாடல் 48. ரூபமே நாமமே ரூபா ரூபம் நுவலுகிறேன் வாழை என்றும் வெளியே என்றோ நாமமே கன்னி என்றும் மந்திரம் என்றோ நவிலும் சொல் மொழி என்றும் கற்பம் என்றும் காமமே இச்சை என்று மனமே என்றோ கண்டவர்கள் சக்தி சிவமாயை என்றோ நாமமே வாசி பர தேசி பிரம்மம் நாடி உதி தொடுங்குமிடம் அறிந்து பாரே. இப்படி நம்மில் உருவமாய் அமைந்த அவளே பல பெயர்களிலும் பற்பல உருவங்களாகி எங்கும் எதிலும் நிறைந்து நிற்கின்றாள். அவளையே நானும் வாழை என்று சொல்கின்றேன். மேலும் அவளே ஆகாயமாகவும் கன்னி என்ற பெயராகவும் மூல மந்திரமாகவும் பேசுகின்ற சொல் மொழியாகவும் என்றும் அழியா நிலையுடைய கற்பமாகவும் காமம் என்ற இச்சையாகவும் மனமாகவும் இருப்பதை கண்டவர்கள் அனைத்தும் சக்தி சிவ மாய்கையே என்பதை அறிவார்கள். வாழையின் நாமமே மூன்றெழுத்து. வாசியை அறிந்தவனே பரம்பொருள் இருக்கும் தேகத்தை அறிவான். அவனே பரதேசியாகி பிரம்மத்தை சேர்வான். இந்த ஒன்றையே நாடி நின்று வாழை உதிக்கின்ற இடத்தையும் ஒடுங்குகின்ற இடத்தையும் நன்கு அறிந்து தியானம் செய்து பார். அன்பே சிவம், அன்பே சிவம்.